மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
பிரித்தானிய தூதருடன் வடக்கு மாகாண ஆளுநர் சந்திப்பு.
வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அவர்களுக்கும் பிரித்தானிய தூதரகத்தின் சமாதானத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் மனித உரிமைகளுக்கான முதுநிலை செயலர் ஹென்றி டொனைட் அவர்களுக்கும் இடையேயான சந்திப்பு நேற்று காலை வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டமைக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்த முதுநிலை செயலர் வடக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் அறிவதே தனது பயணத்தின் நோக்கம் என குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் இந்த புதிய அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர் என வடக்கு மாகாண ஆளுநர் ஹென்றி டொனைட்டிடம் தெரிவித்ததோடு வடமாகாணத்தில் பாதுகாப்பு தரப்பினரிடமிருந்து இன்னமும் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும், குறிப்பாக பொதுமக்களின் காணிகள் கடந்த காலங்களில் அவர்கள் இடம்பெயர்ந்திருந்த சந்தர்ப்பங்களில் வனவள திணைக்களத்தினால் சுவீகரிக்கப்பட்டமையினால் தற்போது சிக்கல் நிலைமைகள் ஏற்பட்டுள்ளது என்றும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எம்பி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் எம்பி செல்வம் அடைக்கலநாதனுக்கும் இடையில் சந்திப்பு. tamil மக்கள் பேரவையில் தீர்வு திட்டத்தை ஆழப்படுத்த ஆலோசனை.
தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனுக்கும் tamil தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இடையில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு கிளிநொச்சியில் அவசர சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. tamil தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கையில், விசேடமாக அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பை கொண்டுவர உத்தேசித்துள்ள இச்சூழ்நிலையில் குறித்த அரசியல் அமைப்பை உறுதியாக அறிவித்துள்ள நிலையில் அதனை பாராளுமன்றத்தில் எவ்வாறு எதிர்நோக்கப் போகின்றோம் என்ற விடயம் குறித்தும், குறிப்பாக tamil தேசிய மக்களின் நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் புதிய அரசியல் அமைப்பு கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே எங்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு தொடர்பாகவும் கலந்துரையாட இந்த சந்தர்ப்பத்தை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியுள்ளோம். நாங்கள் ஏற்கனவே அறிவித்தது போன்று பாராளுமன்ற உறுப்பினர் அடைக்கலநாதன் அவர்களுக்கு tamil மக்கள் பேரவையின் தீர்வு திட்டத்தை மையப்படுத்தி நாங்கள் இக்கலந்துரையாடலை நடத்த வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டிருந்தோம்.
அந்த வகையில் எமது தீர்வு திட்டத்தின் ஒரு பிரதியையும் வழங்கி மேலதிகமாக புது வருடத்தின் பிற்பாடு நாங்கள் மீண்டும் கூடி tamil மக்கள் பேரவையின் யோசனைகளை ஆழமாக ஆராய்வதற்கு நாங்கள் இணங்கியுள்ளோம். அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனோடும் இவ்விடயம் தொடர்பாக பேசி புதிய வருடத்தோடு மேலதிக நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க நாங்கள் யோசித்திருக்கின்றோம். அந்த சந்திப்பு பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை ஆழமாக ஆராய்வதற்கான சந்தர்ப்பத்தை தமிழரசு கட்சி, ஜனநாயக tamil தேசிய கூட்டணி, tamil தேசிய மக்கள் முன்னணி, சிவில் சமூக தலைவர்களையும் உள்வாங்கி மேலதிகமாக இவ்விடயத்தில் உள்வாங்கப்பட வேண்டிய விடயங்களையும் நாங்கள் வருகின்ற ஒரு சில நாட்களில் ஸ்ரீதரன் எம்பியோடும் பேசி முடிவெடுப்போம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு எதிரான கண்டன போராட்டம்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு எதிரான கண்டன போராட்டமும் பேரணியும் எதிர்வரும் வியாழக்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணி தொடக்கம் கிளிநொச்சி டிப்போ சந்தியில் இருந்து மாவட்ட செயலகம் வரை நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரிக்கு பிறகு முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு அனுமதி பத்திரங்களும் நூற்றி எழுபத்தி நான்கு எஃப் எல் ஏ அனுமதி பத்திரங்களும் அப்போதைய ஜனாதிபதி ranil wickremesinghe வினால் கீழிருந்த நிதியமைச்சின் மூலமாக வழங்கப்பட்டிருப்பதாக அண்மையில் அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாவட்ட ரீதியாக கிளிநொச்சிக்கே அதிகமான மதுபான சாலைக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்று முன்தினம் கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பை மேற்கொண்ட மதுபோதைக்கு எதிரான இயக்கத்தின் தலைவர் சனா சுகிர்தன் இப்போராட்டத்திற்கான அழைப்பை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் அதிகரிக்கும் உயிரிழப்புகள், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் எச்சரிக்கை.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடந்த சில நாட்களில் உயிரிழப்புகள் ஏற்படுவது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி அவனா கேதீஸ்வரனுடன் நேற்றைய தினம் தொலைபேசியில் உரையாடினார். இதன்போது வடமராட்சியைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்களின் உயிரிழப்புக்கான காரணங்கள் தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் கலந்துரையாடல் நடைபெற்றதாகவும் ஆளுநரிடம் தெரிவித்த பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் அதற்கு அமைவாக தடுப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டார். புலோலி மற்றும் கற்கோவளம் ஆகிய பிரதேசங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதியில் முதல் கட்டமாக இந்த தடுப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன என பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்தார். தொடர் நடவடிக்கைகள் தொடர்பில் அறிய தருமாறும் ஆளுநர் இதன்போது பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரிடம் கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பயங்கரவாத தடை சட்டங்களை உடன் நீக்குக. கொழும்பில் கவனஈர்ப்பு போராட்டம்.
பயங்கரவாத தடை சட்டம் உள்ளிட்ட ஒடுக்குமுறை சட்டங்கள் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு தெற்கு சகோதரத்துவ அமைப்பினர் கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் கலந்து கொண்டோர் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கு, நிகழ்நிலை காப்பு சட்டத்தை நீக்கு, உயிர் வாழ்வதற்கான உரிமையை உறுதிப்படுத்து, அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய், வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் நீதியை நிலைநாட்டு, உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டோருக்கு நீதியை வழங்கு, கோட்டா ரணில் அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட அடக்குமுறை சட்டங்களை நீக்கு, பால் புதுமையின் சமூகத்தின் உரிமைகளை உறுதிப்படுத்து எனும் வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டம் குறித்து கருத்து வெளியிட்ட வடக்கு தெற்கு சகோதரத்துவ அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சட்டத்தரணி ஸ்ரீநாத் பெரேரா, நாட்டில் நிலவும் மனித உரிமைசார் கரிசனைகளை வெளிப்படுத்தும் நோக்கிலேயே இப்போராட்டத்தை முன்னெடுத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட அடக்குமுறை சட்டங்களை நீக்குவதாக கூறி ஆட்சி பீடமேறிய தற்போதைய அரசாங்கம் அதனை முன்னிறுத்திய நடவடிக்கைகள் எதனையும் இன்னமும் முன்னெடுக்கவில்லை என சுட்டிக்காட்டிய அவர், மாறாக பயங்கரவாத தடை சட்டத்தை பிரயோகிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக விசனம் வெளியிட்டுள்ளார். மேலும் யாராக இருந்தாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படக்கூடாது என்பதே தமது நிலைப்பாடு என்றும், ஆகவே அச்சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்திற்கு முன்பாக நேற்று போராட்டம் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் ஆயுதங்களுடன் tamil தம்பதி ஒன்று கைது. டொரண்டோ போலீசார் அறிவிப்பு.
கனடாவில் ஆயுதங்களுடன் tamil தம்பதி ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். டொரண்டோவை சேர்ந்த இளம் தம்பதிகளே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். டொரண்டோவை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான தனராஜ் தங்கராஜா மற்றும் முப்பத்தி ஏழு வயதான கிஷானி பாலச்சந்திரன் ஆகியோரே கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி ஏழு வயதான கணவன் மீது எட்டு குற்ற குற்றச்சாட்டுகளும் மனைவி மீது மூன்று குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கடந்த மூன்றாம் திகதி மாக்கம் வீதி மற்றும் ஷெப்பர்ட் அவென்யூ பகுதியில் போலீசார் சுற்றி வளைப்பில் ஈடுபட்டிருந்த போது இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேகத்திற்கிடமான வாகனம் ஒன்றை சோதனை செய்த போது தம்பதிகள் சிக்கியதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பதிவிட்ட அரசியல்வாதி ஆதவ் அர்ஜுனா.
தமிழகத்தில் சமீபத்தில் அதிகம் பேசப்பட்ட அரசியல்வாதியாக ஆதவ் அர்ஜுனா உள்ளார். அவர் பேசும் கருத்துக்கள், சமூக வலைத்தளத்தில் பதிவிடும் கருத்துக்கள் இணையத்தில் பேசுபொருளாக மாறி வருகின்றது. முன்னதாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுடன் ஒரே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் ஒருமித்த கருத்தை மேடையில் பிரதிபலித்து சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பை சம்பாதித்தார் ஆதவ் அர்ஜுனா. இதன் காரணமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து ஆறு மாதங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளார். இப்படியான சூழலில் நேற்று தனது சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்றை பதிவு ஏற்றம் செய்துள்ளார். அதில் தனது ஒன் மைண்ட் இந்தியா மற்றும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் தேர்தல் வியூக நிறுவனங்கள் திமுகவின் தேர்தல் வெற்றிக்கு பக்கபலமாக இருந்ததாகவும் விசிகாவின் இரண்டு மாநாடுகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்ததாகவும் ஆதவ் அர்ஜுனா பதிவிட்ட வீடியோவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை தொடர்ந்து இன்று தனது எக்ஸ் தள சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவிடுகையில் பாரதியார் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது கவிதை தொகுப்பில் இருந்து ஒரு சில வரிகளை பகிர்ந்துள்ளார். அவை இந்திய நாட்டின் சுதந்திர வேட்கைக்கு தனது கவிதை வரிகளால் உயிரூட்டியவர், அடக்குமுறைக்கு எதிரான சிந்தனைகளை தனது பாடல்களில் உருவாக்கியவர், சாதிகள் இல்லையடி பாப்பா என்று சாதிக்கு எதிரான குரலை உரத்து முழங்கியவர், பெண்ணடிமை ஆதிக்கத்தையும் எதிர்த்து நின்றார். வறுமையான வாழ்வு தன்னை சூழ்ந்த போதும் தான் கொண்ட கொள்கை இலட்சியத்தை கைவிடாதவர். நான் சோர்வடையும் பல நேரங்களில் எனக்கு உற்சாகம் கொடுக்கும் கவிதைகளை இயற்றிய மகாகவி பாரதியின் பிறந்த நாளை போற்றுவோம். தேடி சோறு நிதன் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என ஆதவ் அர்ஜுனா பதிவிட்டுள்ளார். இதில் அவர் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என பதிவிட்டது பாரதியார் கவிதைகளை குறிப்பிட்டாரா அல்லது தன்னை அரசியல் களத்தில் வீழ்த்த முடியாது என குறிப்பிட்டாரா என்பது அவரது அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளில் தெரிய வரும்.
இந்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், பங்களாதேஷ் அரசிடம் இந்தியா வலியுறுத்தல்.
பங்களாதேசத்தில் வாழும் இந்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று அந்த நாட்டு அரசிடம் இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி வலியுறுத்தியுள்ளார். பங்களாதேசத்தில் இடஒதுக்கீட்டை எதிர்த்து மாணவர்கள் நடாத்திய போராட்டம் பெரும் கலவரமாக மாறியது. இதன் காரணமாக கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். தற்போது வங்கதேசத்தில் முகமது யூனஸ் தலைமையிலான இடைக்கால அரசு ஆட்சி நடத்தி வருகின்றது. இந்த சூழலில் வங்களாதேசம் முழுவதும் இந்துக்கள் மீதான தாக்குதல் அதிகரித்து வருகின்றது. அத்தோடு பாகிஸ்தானோடு வங்கதேச அரசு அதிக நட்பு பாராட்டி வருகின்றது. இதன் காரணமாக எல்லை பகுதிகள் வழியாக இந்தியாவுக்குள் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவும் அபாயம் எழுந்திருக்கின்றது. ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி நேற்று அரசு முறை பயணமாக வங்கதேச தலைநகர் டாக்காவுக்கு சென்றிருந்தார். அங்கு வங்கதேச வெளியுறவு செயலாளர் முகமது ஹசீம் உதீனை சந்தித்து பேசியுள்ளார். இதன் பின்னர் வங்கதேச வெளியுறவு ஆலோசகர் முகமது தவ்ஹீத் ஹுசைனுடனும் அவர் பேச்சுவார்த்தை நடாத்தியுள்ளார். பின்னர் வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுசையும் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தைகளை நடாத்தியுள்ளார். இந்த சந்திப்புகள் தொடர்பாக இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி டாக்காவில் நிருபர்களிடம் கூறிய போது, வங்கதேசத்தில் வாழும் சிறுபான்மையின இந்துக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினேன். இந்து கோயில்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் குறித்து ஆழ்ந்த கவலையை தெரிவித்தேன். இது தொடர்பாக வங்கதேச தலைவர்களுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடாத்தினேன். வங்கதேசம் இந்தியா இடையிலான உறவை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். எரிசக்தி, நதிநீர் பகிர்வு, மின்சாரம், வர்த்தகம் தொடர்பாக இரு நாடுகள் இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இரு நாடுகளின் மக்கள் பலனடையும் இந்த திட்டங்களை தொடர்ந்து அமுல்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடாத்தியுள்ளேன். இவ்வாறு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். அத்தோடு வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கும் ஆட்சி மாற்றத்தால் இந்தியாவின் எல்லை பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க தீவிரவாதம் மூலம் பாகிஸ்தான் மறைமுக போரை நடாத்தி வருகின்றது. இதற்கு தற்போதைய வங்கதேச அரசு ஆதரவு அளிப்பதாக தெரிகின்றது. இதை கண்டிக்கவும் வங்கதேசத்திற்கு பகிரங்க எச்சரிக்கை விடுக்கவும் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஒரு நாள் பயணமாக வங்கதேசத்திற்கு திங்கட்கிழமை அன்று சென்றிருந்தார். இந்த பயணம் ஆக்கப்பூர்வமாக இருந்தது. இனிமேல் வங்கதேச அரசின் செயல்பாட்டில் மாற்றம் ஏற்படும் என நம்புகிறோம். இவ்வாறு இந்திய பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
சிரியா ஆட்சி கவிழ்ப்பு, பிரான்ஸ் எடுத்துள்ள தீர்மானம்.
பிரான்சில் புகலிட கோரிக்கை முன்வைத்துள்ள சீரிய நாட்டவர்கள் அனைவருக்கும் அதனை நிராகரிக்க பிரான்ஸ் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அறிய முடிகிறது. சீரியாவில் சர்வாதிகார ஆட்சி முடிவுக்கு வந்ததை அடுத்து இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. சீரியாவின் ஜனாதிபதி பஷர் அல் அசார் நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளார். அங்கு கிளர்ச்சி படைகள் தலைநகரை முற்றுகையிட்டுள்ளன. இந்த நிலையில் பிரான்சில் வசிக்கும் சீரியாவைச் சேர்ந்த அரசியல் அகதிகளுக்கான புகலிட கோரிக்கைகளை முழுவதுமாக ரத்து செய்ய உள்துறை அமைச்சகம் ஆலோசித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
அமெரிக்காவில் வெளிநாட்டினருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு இனி குடியுரிமை இல்லை.
அமெரிக்காவில் வெளிநாட்டினருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டத்தை நீக்க டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அரசியலமைப்பின் பதினான்காவது திருத்தத்தின்படி பெற்றோரின் குடியுரிமையை பொருட்படுத்தாமல் அதன் எல்லைக்குள் பிறந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்குகின்றது. நூற்றி ஐம்பது ஆண்டுகால சட்டத்தை மாற்றி அமைக்க டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். ஏற்கனவே ட்ரம்ப் அறிவித்த பேட்டி ஒன்றில் இச்சட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும், இந்த அமைப்பு துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றது, அமெரிக்க குடிமகனாக மாறுவதற்கு கடுமையான தரநிலைகள் இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பின் இந்த முடிவால் அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டவர்கள் அதிகளவில் பாதிக்கப்படுவார்கள் என்று தெரிய வருகின்றது. இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எம் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.